தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். உத்திரிய மாதாவுக்கு ஜெபம். ஓ கார்மேல் மலை அன்னையே, என் கடைசி நேரம் வந்து உம்முடைய புனித உத்திரியத்தை என் நடுங்கும் கரங்களில் நான் ஏந்தும்போது என் இருதயத்தை உம்மீது நம்பிக்கையால் நிரப்பி என் ஆத்துமத்தை ஏற்றுக்கொண்டு இயேசுவின் திரு இருதயத்திடம் என் அன்புள்ள தாயே அதை ஒப்படைப்பீராக. ஆமேன். மரியாயின் மாசற்ற திரு இதயமே, என் இரட்சணியமாயிரும். மரியாயின் மாசற்ற திரு இதயமே, என் இரட்சணியமாயிரும். மரியாயின் மாசற்ற திரு இதயமே, என் இரட்சணியமாயிரும். புனித மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.